Abe load auto ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலு கிளாசிக்கு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மாதத்துக்கு இருக்குது. இன்சூரன்ஸு ஒரு வருஷம் லைவில் இருக்குது. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரரூவா சொல்லுது. ஏதோ நேரில் வாங்க, அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம். வண்டி பார்க்க வேண்டிய இடம் சேலம் நாலு ரோடு. அபே லோடு ஆட்டோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலு கிளாசிக்கு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மாதத்துக்கு இருக்குது. இன்சூரன்ஸு ஒரு வருஷம் லைவில் இருக்குது. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரரூவா சொல்லுது. ஏதோ நேரில் வாங்க, அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம். வண்டி பார்க்க வேண்டிய இடம் சேலம் நாலு ரோடு. அபே லோடு ஆட்டோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலு கிளாசிக்கு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மாதத்துக்கு இருக்குது. இன்சூரன்ஸு ஒரு வருஷம் லைவில் இருக்குது. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரரூவா சொல்லுது. ஏதோ நேரில் வாங்க, அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம். வண்டி பார்க்க வேண்டிய இடம் சேலம் நாலு ரோடு.